சினிமா விமர்சனம் செய்கிறது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே பிடிச்ச விஷயமான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ரிவ்யூஸ் அப்படின்ற பேரில் சோஷியல் மீடியாவில் பல பேர் பல வாரியாக உட்காந்து அவங்களுடைய கருத்தை ரிவ்யூன்ற பேரில் சொல்லிட்டு இருக்காங்க. பட் சினிமா விமர்சனம் அப்படின்ற அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் நியூஸ் பேப்பர்லையும் சில புக்லையும் தான் நம்ம வந்து பார்ப்போம். அதில் ஃபேமஸான புக்குன்னு பார்த்தோம்னா ஆனந்த விகடன். ஆனந்த விகடனில் வர்ற ரேட்டிங் தான் அன்னைக்கு இருக்க சினிமா ரசிகர்களுடைய ஒரு பிடிச்ச ஒரு சினிமா விமர்சனம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதோடைய ரேட்டிங்கை பார்த்துட்டு தான் அந்த படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கப்புறம் தேட்டருக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் அந்த டயத்தில் அவங்களுடைய விமர்சனம் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கும் ரிவ்யூ அப்படின்ற பேரில் பல பேர் பல மாதிரி உட்காந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் my self. But இந்த ரிவ்யூ டீசெண்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி. இல்லை ஒரு சாரரை மட்டும் இந்த ரிவ்யூ வந்து தாக்குதா அப்படின்றதும் பல பேருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பயங்கரமாக சில டைம் கழுவி ஊற்றுவாங்க, அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ஒர்த்து இல்லாமல் இருக்கா அப்படின்ற கேள்வியும் பல பேருக்கு வரும். ஸோ இப்படி இந்த ரிவ்யூ அப்படின்ற ஒரு விஷயம் என்ன பண்ணுது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு தமிழ் சினிமாவில், யாரை டார்கெட் பண்ணுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Vijay Movie Talk, welcome to another video. நம்ம நம்பி என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணிடுங்க. ஓகே, ரிவ்யூ அப்படின்றது ஒரு படத்துடைய கதை, அந்த படத்துடைய மேக்கிங், இது எல்லாத்தையும் சேர்த்து இசை, அப்புறம் ஃபோட்டோகிராஃபி, லொட்டுலுசுன்னு எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறது தான் ரிவ்யூ அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் இப்போ ரீசன்ட் இயர்ஸில் நம்ம சொல்லி ஆகணும். அதை போன வருடம் உண்மையை சொல்ல போனால் தளபதி படத்துடைய லியோ படம் வர ஆரம்பிச்சதுலேருந்து அதற்கு முன்னாடியே இந்த ரிவ்யூன்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அஃப்கோர்ஸ் லியோ படத்தை அந்த அளவுக்கு தாக்குனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஜெயிலர் படம், ஜெயிலர் படத்து மூலியமாக வந்த பிரச்சனைகள். ஸோ அந்த பிரச்சனை மூலியமாக ஜெயிலர் படம் ஹிட் ஆனது. ஸோ ஜெயிலர் படத்தை விட லியோ படம் மட்டம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கும், வசூலே கம்மியாக இருக்குன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அவங்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ, அதாவது படத்தை எந்த அளவுக்கு மட்டப்படுத்தி அந்த படம் வந்து மிக குப்பை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையாலுமே இந்த ரிவ்யூவர்ஸ்லாம் படத்தை பார்த்து தான் ரிவ்யூ பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் பாதி பேர் பார்க்காம பண்ணுவாங்க, பாதி பேர் பார்த்தாலும் பார்க்காத மாதிரியே பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்க ஒர்த்தான்னு கேட்டால் கிடையாது, அவங்களுக்கு அதுதான் வேலை. ஸோ அதற்கு தான் அவங்க காசு வாங்கிட்டு அந்த ரிவ்யூ பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, லியோ படத்தை நமக்கு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தை ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு அவங்க ஒஸ்ட்டாக பேசியிருப்பாங்க. எல்லா மீடியாஸ்லேயும் உட்காந்து எல்லாருமே அந்த அளவுக்கு கழுவி ஊற்றிருப்பாங்க. ஆனால் அந்த படத்தை தேட்டரில் பார்த்துட்டு வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் அப்படின்ற ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் அந்த படத்தை வந்து கொண்டாடியது. அதனால தான் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. அஃப்கோர்ஸ் ஜெயிலர் வசூலியும் மேலே தூக்கிட்டு போயிருச்சு. ஸோ இன்னைக்கு அதே விஷயம் அப்படியே திருப்பி இந்தியன் 2 அப்படின்ற படத்துக்கு வந்து இப்போ நடக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் 2 அஃப்கோர்ஸ் நானும் வந்து ரிவ்யூவில் வந்து நம்ம இந்தியன் 1 பார்த்தோம். ஸோ பார்ட் 2 வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளால் அதை வந்து கம்பேர் பண்ணியே பார்க்க முடியல, அதை இணைச்சே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம ரிவ்யூ சொல்லியிருந்தாலும், பட் ஒரு படத்துடைய மேக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம், அதுக்கு உண்டான கால நேரம், அதுக்கு உண்டான இடைஞ்சல்கள்னு பல விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 6 வருஷம் இந்தியன் 2 எடுத்திருக்காரு சங்கர் அவர்கள். 6 வருஷத்தில் நிறைய பேர் அந்த படத்தில் நடித்தவங்க இறந்துட்டாங்க. இன்னும் கேட்டால் விவேக் அவர்களை ஏஐ முறையில் தான் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கதை வந்து ஒரு பார்ட்டோட முடிச்சிடலாமா, இல்லை இந்த கதையை போட்ட காசுக்கு செலவு பண்ண காசுக்கு மூணாவது பார்ட்டாக எடுத்துகிட்டு போயிடுவோமா அப்படின்ற மாதிரியும் அவருக்கு பல ப்ரெஷர்கள் இருந்திருக்கலாம். பல பல பிரச்சனைகள் கண்டிப்பாக கமல்ஹாசன் அவர்களுக்கும் இருந்திருக்கலாம், சங்கர் அவர்களுக்கும் இருந்திருக்கலாம். ஸோ இவ்வளோத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 6 வருடம் கழித்து ஒரு படத்தை கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு இயக்குனர் கொடுக்குறாரு அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்குமே அதிக டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு இயக்குனர் பார்த்தீங்கன்னா அது வந்து சங்கர் மட்டும்தான். ஸோ அவரே ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தேவைப்படுறது என்னமோ 1.5 வருஷம் தான், ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் இந்த படத்தில் நான் ஆடப் பண்ண வேண்டி இருக்கிறனால அதற்கான கால நேரம் அதிகமாயிருது அப்படின்னு ஜென்ரலாக ஒரு படத்துக்கு 2 வருஷம் 3 வருஷம் அவர் எடுத்துக்கும் போது சொல்கிறது. பட் இந்தியன் 2 அன்எக்ஸ்பெக்டடாகவே வந்து கொரோனா வந்துச்சு. அதுக்கப்புறமா கிரேன் விழுந்து அதில் ஒரு 2 பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ இடையில ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு லைக்கா வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை கிராஸ் பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ பட் படம் ஒஸ்ட் அப்படின்னு கேட்டோன்னா அந்த அளவுக்கு ஒஸ்ட்டுன்னெலாம் படத்தை சொல்லவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா படத்துடைய கதை சேமாக இருக்குது, அதுதான் இங்கே பிரச்சனை. ஃபஸ்ட்டு பார்ட்லேயும் அதே கரப்ஷன் சொல்லி பேசுகிறாங்க, இந்த பார்ட்லையும் கரப்ஷன் சொல்லி பேசுகிறாங்க. பட் இதற்கும் அதற்கும் உள்ள வித்தியாசம் பெருசாக நமக்கு அதில் வந்து நம்மளை இணைச்சிக்க முடியல, எமோஷனலி நம்மளை இணைச்சிக்க முடியல. ஸோ இது மட்டும்தான் படத்துடைய ஒரு குறையாக நான் பார்க்குறேனே ஒழிய, படம் வந்து ரொம்ப போர் அடிக்குது, லேக் ஆகுது, ரொம்ப ஸ்லோவாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் படத்துடைய லென்த் அதிகமாக இருக்கிறனால, பாடல்கள் சில இடத்துல இடையில வர்றதுனால ஸோ நமக்கு வந்து கண்டிப்பாக போர் அடிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக நம்ம பார்க்கணும்னா, இந்தியன் தாத்தாவை வந்து கொண்டாடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதே இந்தியன் தாத்தா இவங்க வந்து கல் எடுத்து அடித்து போடா அப்படின்னு சொல்லி வைக்க அனுப்புகிற மாதிரி வந்து ஒரு சீனை வச்சது தான் இந்த படத்துடைய மைனஸ் பாயிண்டாக நான் பார்க்குறேன். பட் ஓவராலாக படமாக பார்க்கும்போது கழுவி ஊற்றுற அளவுக்கு படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் ரிவ்யூவில் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக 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 கேவலமாக கழுவி ஊற்றுறாங்க. ஸோ இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஜெயிலர் படத்தையும் இந்தியன் படத்தையும் லியோ படத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த 3 படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்களே உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். ஜெயிலர் படம் அது ஒரு மாதிரி தளம், லியோ படம் அது ஒரு மாதிரி தளம், இந்தியன் படம் ஆல்ரெடி நம்ம பார்த்த தளம். ஸோ இந்த 3 படத்துலையும் உங்களை எங்கேஜாக வச்சுக்கிற ஒரு படம் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க அப்படின்றத என்னோட கொஸ்டின். அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இதுக்கு நீங்கள் விஜய் ஃபேனாக இருக்கணும், ரஜினி ஃபேனாக இருக்கணும், கமல் ஃபேனாக இருக்கணும் இல்லை, ஜென்ரலாகவே கேட்குறேன். ஆனால் ஜெயிலர் படத்துக்கு வராத நெகட்டிவ் ரிவ்யூ ஏன் லியோ படத்துக்கும் ஏன் கமல்ஹாசன் படத்துக்கும் அதுவும் முக்கியமாக சங்கர் படத்துக்கும் வருது அப்படின்ற இந்த விஷயத்தை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்கெல்லாம் தமிழர்கள் வளர்ந்து வர்றார்களோ அங்கெல்லாம் தட்டுறதுக்கும் கொட்டுறதுக்குமே ஆட்கள் இருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் இப்போ சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் 3, அதுக்கப்புறமா சங்கருடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக இன்னொரு ஒரு படம் வேல்பாரி அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்டில் அவர் இருக்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படத்தை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தமிழ்லன்னு பார்த்தீங்கன்னா அது சங்கர் மட்டும்தான். பட் அந்த படத்தை எடுக்கக்கூடாது, எடுக்க விடக்கூடாதுன்ற மாதிரி பல பேர் பல சைடாக பிரச்சனைகள் கொடுக்குற மாதிரி நம்ம நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், வச்சுட்டு இருக்கோம். அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. பட் ஓவராலாக இது எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கார்னர் பண்ணுறதுக்கு பாருங்க, படம் ரொம்ப மொக்க, படம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அடித்து மட்டம் தட்டுறதுக்கு பாருங்க, அது வந்து ஒரு இயக்குனரை மிகவும் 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 மனசளவில் பாதிக்கும். அவங்களுடைய கிரியேட்டிவ்னஸை கண்டிப்பாக குறைக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் எனக்கு தெரிஞ்சு இவங்க வேணுக்குனே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் எனக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். பட் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ ஓவராலாக இந்த விஷயம் வந்து ஆரோக்கியமாக தமிழ் சினிமாக்குன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ இல்லையோ, தமிழ் இயக்குநர்களும் தமிழ் கலைஞர்களும் வர்றதில் ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும். ஏன்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்தேறி தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பட் இங்கே இருக்கிற நடிகர்களின் திறமையை மதிக்கிறதில்ல, இயக்குநர்களையும் மதிக்கிறது இல்லை. அதே மாதிரி இங்கே இருக்கிற அவங்களுடைய டேலண்ட்டை அவங்க வெளிப்படுத்தணும்னு நினச்சாலும் அதற்கு வாய்ப்பும் கொடுக்கறதில்ல. அதை மேற்கொண்டு இந்த ரிவ்யூன்ற பேரில் மிக கேவலமாக உட்காந்து பேசுகிற சில பல ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. சில பல தான், ஆமாம், ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. அவங்களோட ரிவ்யூஸை நீங்கள் பார்த்துட்டு படத்துக்கு போகிறது பதிலாக நீங்கள் முன்ன மாதிரி படத்தை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலைன்னா அது உங்களுடைய கருத்து. பட் ரிவ்யூவர்ஸை பேஸ் பண்ணி ஒரு படத்தை வெற்றி படமாகவும் தோல்வி படமாகவும் கன்சிடர் பண்ணிக்காதீங்க அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off, see you all, take care, bye.